புழு பார்க்கும், நான் என்னைக்கா தான் நீ என்னை கொண்டு போய் மீனுக்கு இரையாக்கி நீ சாப்பிட்டீல, இரு இரு உன்னை நான் தான் சாப்பிட போறேன்.
சாப்பிடுது.
அதே மீன் பார்க்கும், உன்னை நான் தான் சாப்பிட போறேன் அப்படிங்கும். நான் காட்டுக்கு போனா நரி பார்க்கும், என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு தான், நீ வளர்த்து வளர்த்து நெய் ஊற்றி சாப்பிட்டு உடம்பு வளர்த்து நீ எனக்கு தான்.
நாய் பார்க்கும், சிங்கம் பார்க்கும், எல்லாம் பார்க்கும்.
இப்படி ஒவ்வொன்றும் பார்ப்பதெல்லாம். அது போல எரி எனக்கு, எரி நெருப்பு பார்க்குமா, உன்னை நான் தான் சாப்பிட போறேன், நீ என்னத்தையோ சாப்பிடு, சரியா, உன்னைய நான் தான் சாப்பிட போறேன்.
ஆ, கடைசியா
இப்படி ஒவ்வொன்றும் அதுக்கு அதுக்கு நினைச்சிட்டு இருக்கோம். நாமளும் அதே போல என்ன பண்றோம், இது நம்மளுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உடம்புக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
சம்பந்தமே இல்லை உயிருக்கும் உடம்புக்கும்.
இந்த உடம்பு எதுக்கு கொண்டு வந்து சாமி கொடுத்துக்கிறார்னா பெருமான் திருவடியை பற்றுவதற்கு தான். நாம இருந்தாலும் இல்லைனாலும் மனைவி, மக்கள், குழந்தைகள் அதாவது பொழைச்சி நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மளாலதான் அவங்க பிழைக்கிறாங்க அப்படின்னு. எங்க நாம செத்து போயிடுறோம், இந்த உடம்பு போயிடுது, உடம்பு உடம்பு விட்டு உயிர் போயிடுது, அவங்க எல்லாம் பின்னாடியே வந்தா.